ஒரு இன்னர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்க முடியும். அதாவது உள்ளுக்குள்ளேயே ஒரு பெரிய மாற்றம். எல்லாத்துக்கும் இமோஷ்னல் ஆகுறது, எல்லாத்துக்கும் பயப்படுறது, ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது, இப்படியெல்லாம் இருந்த பலர் இந்த வகுப்பை வந்து அட்டன் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்த பிறகு அவங்களே வந்து சொல்லுவாங்க, இப்போல்லாம் நான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன், ரொம்ப மாறிட்டேன், எங்கள் வீட்லேயே சொல்கிறாங்க அப்படின்னு பலர் வந்து சொல்லுவாங்க. பல பெண்கள் வந்து சொல்லுவாங்க, இப்போல்லாம் நான் அழறதே இல்லை, எது நடந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும். அந்த எம்பவர்மெண்ட் தான் ரொம்ப ரொம்ப தேவை. அது நிச்சயமாக இந்த ஆல்ஃபா தியானத்தின் மூலம் கிடைக்கும். ஏன்னா நமக்கு பிரச்சனைகள் இல்லாத மனிதர் யாருமே இல்லை. எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது, வெவ்வேறு விதமான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்கிறோங்கிறதுல தான் வெற்றிங்கிறதே இருக்குது. அதை தைரியமாக தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளும் போது நமக்கு நிறைய சொல்யூஷன்ஸ் கிடைக்கும், தீர்வுகள் கிடைக்கும். ஆனால் பிரச்சனையை பார்த்தே நம்ம பயப்படும் போது தான் நம்மால் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கும். ஆல்ஃபா தியானம், அதில் நம்ம கற்றுக்கிற டெக்னிக்ஸ், ஒரு லட்சியம் நிறைவேறத்துக்கு என்ன பண்ணணும், ஒரு மனிதரிடம் மாற்றம் வேணும்னா அவருடைய ஆழ்மனதோடு எப்படி பேசணும், உடல் நலம் சரியில்லை உங்களுக்கோ அல்லது வேறு யாருக்காகவோ அப்படின்னா அவங்க அதுக்கு எப்படி நம்ம தியானம் செய்யறது, இது எல்லாமே ஹெல்த், வெல்த், Happiness எல்லாமே ஆல்ஃபா நிலையில் பண்ணிக்க முடியும்.